தவநிலை.
ஆமா.
அப்படி அர்ஜுனன் தவநிலை என்கிற நாடகத்தில் நான் யார்?
நீங்க யாரு? உங்களுடைய பேர் என்ன?
எனது பெயர் என்ன உனக்கு தெரியுமா?
அறிக்கை செய்யுங்கள்.
சொல்கிறேன்.
6 5.
அம்மனா சரி நந்த ராஜா பெற்றா.
சாப்பாடு தட்டு பண்ணுங்க.
அம்மனா சரியான ஏழை கண்ணு.
குரல் எப்படி இருக்குது?
அம்மனா சரி நந்த ராஜா பெற்றா. அம்மனா சரியான ஏழை கண்ணு.
சபாஸ்.
அம்மனா குங்கமா ராஜா பெற்றா.
நான் ஒரே தவறா. சபாஸ்
அம்மனா குணமான ஏழை கண்ணு. அம்மனா குங்கமா ராஜா பெற்ற நான் குணமான ஏழை கண்ணு.
சபாஸ். ஆமா பாப்பா.
அம்மனா ஏழை கண்ணு என்ற மாது படிநாடே.
அம்மா என்னுடைய பேருகளை அடிய சுந்திரா. அம்மா அந்த சரிநந்த ராஜ்யம் பெற்ற
அம்மா.
அம்மா, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
யாரம்மா?
அம்மா, என்னுடைய பெயர் தான் ஏலக்கண்ணி என்று சொல்லலாம்.
ஆமா. ஓஹோ, உன்னுடைய பேரன் ஏலக்கண்ணி.
உண்மைதான்.
அம்மா
ஏழாவது வனத்தை ஆண்டு வரக்கூடிய ஏலக்கண்ணி, சரிநந்த ராஜ்யம் பெற்ற சரியான ஏலக்கண்ணி, குங்கும ராஜ்யம் பெற்ற குணமுள்ள ஏலக்கண்ணி.
ஏலக்கண்ணி இருந்தாலும் ஓஹோ ஏலக்கண்ணி. ஆமா, குணமுள்ள ஏலக்கண்ணி.
உண்மைதான்.
அம்மா.
என் தாயோ சௌந்தரியம்மாள், தந்தையோ சரிநந்தராஜன்.
ஆமா. சரேந்திரராஜன்.
உண்மைதான்.
சரிம்மா.
அப்புறம்
சரேந்திர ராஜனுக்கும் சமுத்திர அம்மாளுக்கும் ஏலக்கண்ணி நீ பிறந்து,
ஆஹா ஏலக்கண்ணின மகளாக பிறந்து, ஆஹா ஆமா ஆமா
ஏம்மா நீ ஒரு வயசு புள்ள, ஒரு ஊர்ல இருந்திருக்கலாம், ஒரு நகரத்துல இருக்கலாம், இல்ல ஒரு தாய் தந்தையோட சேர்ந்து இருக்கலாம், இல்ல ஒரு சொந்த பந்தத்தோட இருந்திருக்கலாம்.
சேர்ந்து இருந்துக்கலாம். ஆமா ஆமா
தன்னந்தனிமையாக அண்டரிய காடகத்துல இருக்கிறிய காரணம் என்ன?
அம்மா, தன்னந்தனியாக அந்த அரணிமான கானகத்துல ஏழாவது வனத்துல இருக்கிறிய, வனத்துல இருக்கிறிய என்ன காரணம்?
வனத்துல இருக்கிறிய, இதுக்கு எதுக்கு, அதுக்கு என்ன காரணம் என்ன?
எதற்காக இருக்கிற, என்ன காரணம்?
ஆமாம்மா.
அம்மா, அந்த ஏழாவது வனத்துல எதற்காக அந்த வனத்துல இருக்குன்னு தெரியுமா?
அம்மா எதற்காக?
அம்மா கண்ணம்மா, அடிய பத்தாவுக்கு ஆசைப்பட்டு இந்த பாங்கியால தாமருந்தா. அடி இந்த பத்தாவுக்கு ஆசைப்பட்டு இந்த பாங்கியால தாமருந்தா. எங்க கருத்தாவுக்கு ஆசைப்பட்டு இந்த கண்ணியால தாமருந்தா. அம்மா ஒரு கருத்தாவுக்கு அம்மா நான் ஒரு ஆசைப்பட்டு அம்மா ஒரு கண்ணியால அம்மா தாம இந்த புண்ணியருக்கு ஆசைப்பட்டு இந்த பொண்ணால தான் மறந்தா.
ஆமா கண்ணு.
அம்மா இந்த புண்ணியருக்கு அம்மா ஒரு ஆசைப்பட்டு அம்மா இந்த பொண்ணால அம்மா தான் இருந்தா.
அம்மா இப்ப சொல்லுமா விளக்கமா.
அம்மா நான் எதுக்காக ஏழாவது வனத்துல நின்று தெரியுமா?
அம்மா யாருக்காக?
இந்த கருத்தாவுக்கு ஆசைப்பட்டு இந்த கண்ணியாலும் தவம் பிறந்தேன்.
சரி. ஆமா.
என் புண்ணியருக்கு ஆசைப்பட்டு இந்த பொண்ணாலும் தவம் இருந்தேன்.
ஆசைப்பட்டு அம்மா.
மன்னவருக்கு ஆசைப்பட்டு இந்த மங்கையாலும் தவம் இருந்த.
ஆமா.
யார்? இந்த சிவபெருமான நோக்கி.
அம்மா அப்படியாப்பட்ட மன்னவர் யாரு உனக்கு?
நம்மளுடைய அழகு யாரு ஒரு அழகு எக்ஸ்ட்ரா இருக்குதோ அவரே தான் திருமணம் செஞ்சுக்க வேணும் என்று.
ஓஹோ. ஆமா.
அந்த அன்று ஒரு நாள் சிவபெருமானிடத்துல தவத்துக்கு சென்றான்.
ஓஹோ சரி.
ஆமா. யாரு நம்மளோட யாருக்கு ஒரு அழகு எக்ஸ்ட்ரா இருக்குதோ அவங்களுமே திருமணம் செய்ய வேண்டும் என்று அந்த சிவபெருமானிடத்துல தவம் இருந்தான்.
ஓஹோ. ஆமா. ஓஹோ சரி.
அப்ப அவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
உன்னுடைய ஒரு அழகு எக்ஸ்ட்ரா உடைய மன்னவர் யார் தெரியுமா?
ஆமா. யாரு?
எப்பேற்பட்ட மன்னர் தெரியுமா?
எப்பேற்பட்டவர்?
குருநாடு குருகுலம் குந்தியம்மா என்ற புதல்வர், இருவருக்கு இளைவனாகிய இருவருக்கு மூத்தவனாகிய ஆளாள் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜன் தான் உன்னுடைய ஒரு அழகு இஷ்டானுடையவர்.
ஓஹோ. ஆமா. ஆ ஆ ஓஹோ.
அவர் தான் உன் கண்ணுக்கேற்ற கணவன், தோளுக்கேற்ற துணைவாளன், உன் மாறுக்கேற்ற மணவாளன்.
கணவன், ஆமா.
அவர் தான் உனக்கு பொருத்தமான கணவர்.
ஏமா அர்ஜுன மகாராஜன் தான் அஸ்ஸாம் போயிருக்கலாம்.
ஆமா.
அங்க போய் தான் பார்த்துட்டு காரணத்துல எப்படி இங்க வந்து எப்படி இருக்கிற?
ஆமா, அர்ஜுன மகாராஜன் அஸ்தினாபுரத்தில் இருப்பாரு.
ஆமாமா.
இந்த அண்டரிமான கானகத்தில் நின்று கொண்டிருக்கிறிய, என்னைக்கு அவரை பார்க்க முடியும்?
இங்கிரியா நின்னு அங்க போய் பாக்குறது அதானே எப்படி தெரிஞ்சுக்கிறது காணத்துல அப்படின்னு கேட்டியா இடத்துல.
நீ எப்படி தெரிஞ்சுக்குவ? ஆமா. அம்மா, ஆமா, அது அஸ்தினாபுரத்தில் இருக்குவாரு. அவர் நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? எப்ப வருவாரு, இந்த வனத்துக்கு வருவார் அப்படி என்று அந்த சிவபெருமான இடத்துல கேட்டேன்.
சரி, சரி, என்ன சொன்னாரு?
அப்ப என்ன சொன்னார் தெரியுமா? துரியோதனாதிக்கும் பாண்டவர்களாய்க்கும் போட்டி போறாம நேர்ந்து எங்க வருவார்?
ஆமா, ஏற்பட்டு எங்கே?
ஈசனிடத்தை என்னிடத்துல தேடி வருவார்.
ஓ, என்ன தேடி ஒரு நாளைக்கு வருவார்.
பாசுபதரம் கடையில் பெறுவதற்காக இந்த வனத்திலே ஒவ்வொரு வனமா ஒவ்வொரு வனமா புறப்பட்டு கொண்டு வருவார்.
ஆமா, சரி,
இந்த ஏழாவது வனத்தில் நின்று கொண்டிருந்தா அந்த வழியிலே தான் அந்த கானகமா வருவாரு.
ஆமா, நல்லா இருக்குதுமா நியாயம்? இது நல்லா இருக்குது நியாயம்.
ஏ
ஏமா, சிவபெருமானை பார்ப்பதற்காக ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா,
அது நீ எப்படி காங்கிறது? யாருக்கு நீ அடையாளம் கண்டுபிடிப்ப?
ஓஹோ, சிவபெருமான இடத்துல வர வாங்குவதற்காக எத்தனையோ சாமியாருங்கெல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் போயிட்டே இருக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு 1000 பேர் போயிட்டு இருக்கிறான். ஆமா, நீ எப்படி கண்டுபிடிப்ப இந்த காலத்துல?
எப்படி அவரை தெரிஞ்சுக்க முடியும்?
ஆமா,
அவரை எப்படி அடையாளம் காண முடியும் அப்படிங்கிற.
ஆமா ஆமா,
ஆமா, அவரு கட்டுக்கட்டா நீர் அணிந்து காவி வேட்டி மேலே தரித்து அரகர அரணே என்று சிவசிவா சிவனே என்று ஒரே நேனமா வருவாரு.
சரி, சரித்து, ஆமா,
அப்ப அவர் வருகின்ற போது என்ன பண்ணும்? காய்க்காத மரமெல்லாம் காய்ச்சிருக்கும், பூக்காத மரமெல்லாம் பூத்திருக்கும்.
ஓ, அப்படி அடையாளம். ஓ, பூக்காத மரமெல்லாம் பூக்கு இருக்கும். நானா தானே சொல்றேன், யானை பேருக்கு இருக்கிறேன். பூத்து குலுங்கி கொண்டிருக்கும். ஓஹோ,
ஒரே நேனமா வருவாரு.
வருவார்.
அப்ப பட்டு போன மரமெல்லாம் செலுசெலுப்பா இருக்கும், கல் சேவல் கூகும், ஆராய்ச்சி மணி அடிக்கும்.
ஆமாமா, கூகும், அடிக்கும்,
அப்ப அவரை பார்த்து அடையாளம் தெரிஞ்சுக்கொள்,
கண்டுகோ. ஆஹா, ஆமாமா,
இதுதான் அடையாளம் அப்படின்னு தெரிஞ்சுக்கொள் அந்த சிவபெருமானத்துல சொன்னாரு.
சரி.
அன்று முதல் இன்று வரை நான் எப்படி இருக்கிறேன்?
இன்று வரை எப்ப பாப்பா?
எப்ப பாப்பார்?
ஐயோ,
என்னாத எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணி ஏங்குதே.
என்னாத எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணி வீங்குதே.
ஏய்,
இல்ல, மனசு வீங்கிட்டு இருக்குதுமா, மனசு ஏங்குது.
எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறேன், எப்ப வருவார்?
வழி மீது விழுவித்து காத்து கொண்டிருக்கிறீர்கள். எப்போ வருவார்? அவனோடு இருக்கிறேன்.
ஆமா, ஏய் பார்க்கலாமா?
பிச்சை ரெண்டு மூணு புடி பிடிச்சிட்டு சரி சரி. அடிக்குது.
ஆராய்ச்சி மணி அடிக்குது, காய்க்காத மரமெல்லாம் காத்து விட்டு பூத்து கொண்டிருக்குது.
காய்க்காத மரமெல்லாம் காய்ச்சி விட்டது, பூக்காத மரமெல்லாம் பூத்து குலுங்கி கொண்டிருக்குது.
அம்மா, இந்த அன்று கொடுத்த வாரா இன்று பலிக்குதம்மா. அம்மா, இந்த அன்று கொடுத்த வாரா எனக்கு இன்று பலிக்குதம்மா. அண்ணல் சிவனாரு கொடுத்த வாரா நமக்கு இன்று பலிக்குதம்மா.
உன் பொண்ணு
அடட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 ட அம்மா,
ஒரு முன்ன கூட மாத்த மாட்டேங்கிறாங்களா?
அம்மா, அன்று சிவனார் கொடுத்த வரம் இன்று நம்மளுக்கு நிச்சயமா பழிக்க மாட்டிருக்குது.
ஆமா, கண்டிப்பா பலிக்குதுமா.
அவர் என்னென்ன அடையாளம் சொன்னாரோ அதே அடையாளமெல்லாம் நம்மளுக்கு காட்சி அளிக்குது.
ஆமா, உண்மைதான். ஆமா,
பார்த்து கொண்டே இருக்கலாம்.
வாங்கள் வாங்கள்.